ஹாய் ஃபேமிலிஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து பீகார் ஸ்டைலில் வந்து சிக்கன் கிரேவி தான் செய்ய போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து சாப்பிட்றது வந்து வீடியோ எடுக்கலை, ஏன்னா இன்றைக்கி வேலை கிழமை, அதனால் நான் சாப்பிட்றதில்ல. பக்கத்தில் இருந்தால் பார்த்தீங்கன்னா அந்த பாப்பா தான் வந்து செய்கிற வீடியோ எடுங்க சக்ஸஸ் அக்கா அப்படின்னு கேட்டிருந்தா. லேட்டாக வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறேன், அதுக்கு யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. எனக்கு வந்து நைட் டைமில் தான் எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுறதுக்கு வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஸோ அதனால் யாரும் தப்பாலாம் எடுத்துக்காதீங்க. இன்றைக்கான வீடியோ வந்து அதுதான் வந்து பார்க்க போகிறோம். நிறைய வந்து கமெண்ட்ஸ்க்கு ரிப்ளை பண்ணல, நிறைய பேர் வந்து டவுட் கேட்டிருக்கீங்க. அது நாளைக்கு வீடியோவில் வந்து மேபி சீக்கிரமாக கூட முடிஞ்சால் நான் வந்து அப்லோட் பண்ணுறேன், இல்லைன்னா நாளைக்கு நைட்டே வந்து வீடியோ வர மாதிரி இருக்கும். நைட் டைமில் அப்லோட் பண்ணும்போது எனக்கு எந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸுமே, அதுக்கப்புறம் வந்து டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகும். டே டைமில் வந்து கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஸோ அதனால் நீங்கள் யாரும் என்னை தப்பாக எடுத்துக்காதீங்க. ப்ளீஸ் தயவு செஞ்சு எனக்காக அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கள். இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா please like and share subscribe பண்ணி பாருங்கள். உங்கள்கிட்ட நான் ஒரே ஒரு கொஸ்டின் கேட்கணும், அதுக்கான பதில் மட்டும் நீங்கள் என்கிட்ட சொல்லுங்கள். என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எனக்கு இந்த மூக்குத்தி வந்து ஒருத்தர் வந்து மூணு மூக்குத்தி வந்து நல்லாவே இல்லை அப்படி வந்து மூஞ்சிக்கு நேராகவே சொல்லிட்டாங்க. உண்மையாக வந்து மூக்குத்தி வந்து நல்லா இருக்கா நல்லா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். எனக்கு இது வந்து ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஸோ அதனால தான் நான் எடுத்தது. மற்றவங்களுக்கு பிடிக்கலன்றதுக்காக எனக்கு பிடிச்ச விஷயம் நான் பண்ணக்கூடாதா என்னன்னு தெரியல. ஸோ அதனால் எனக்கு ரொம்ப வேண்டியப்பட்டவங்க தான். அதனால் மூக்குத்தி நல்லா இல்லைன்னு சொன்ன உடனே கொஞ்சம் ஒரு மாதிரி சேட் ஆகிடுச்சு. ஆனால் நீங்கள் எனக்கு வந்து சொல்லுங்கள், எனக்கு இந்த என்னோடய ஃபேஸ்க்கு இது செட் ஆகுதா ஆகலையா அப்படின்றது மட்டும் நீங்கள் என்கிட்ட சொல்லுங்கள். இப்போ வந்து ஃபுல்லாக வந்து கிளைமேட் வந்து வேறு மாதிரி இருக்குது. சர இந்த மாதிரி சரவடி மாதிரி சரியான குளிர் அந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ தான் நான் வந்து ஃபீவர் விட்டு கிட்டத்தட்ட வந்து ஒரு எட்டு நாள் ஆகுது. ஃபீவர் எட்டு நாள் இல்லை, எட்டு நாளுக்கு அஞ்சு நாள் ஆறு நாள் ஆகுது ஃபீவர் கம்மியாகி. இப்போ இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நம்ம வந்து இருந்தோன்னா ரொம்ப இதாகிடும்னு சொல்லிட்டு ஜாக்கெட் வந்து போட்டுக்கிட்டேன். நான் கேட்டதுக்கு மறக்காமல் வந்து எனக்கு ரிப்ளை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனல் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்க்கவே மாட்டேன்றீங்க, பார்த்தாலும் லைக் போட மாட்டேன்றீங்க. இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, பீகார் சைடில் வந்து சிக்கன் கிரேவி தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையானது வந்து சிக்கன்னு, வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு, அதுக்கப்புறம் வந்து பிரியாணி எல்லாம் பட்டை, கிராம்பு அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா நம்மக்கிட்ட ஸ்பைசஸ் எல்லாமே இருந்துச்சு அப்படின்னா அதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். வானலில் வந்து கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு அதில் வந்து முழுசாக இருக்கிற பூண்டு வந்து ரெண்டு பூண்டு வந்து போடுறா. ஆஃப் கிலோவுக்கு வந்து இது மெஷர்மெண்ட் ஓகேங்களா. அதுக்கப்புறம் நம்ம வந்து குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருப்போம் இல்லைங்களா வெங்காயம், அதை வந்து நம்ம வந்து இதில் ஆட் பண்ணணும். இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து பூண்டு போட்டுட்டு கொஞ்சம் வந்து வதக்குனதுக்கப்புறம் நம்ம வந்து வெங்காயம் போடணும். ஏன்னா கோல்டன் கலர் வந்ததுக்கப்புறம் போட்டோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து அந்த ஸ்பைசஸ் எல்லாமே இருக்கும் பார்த்திங்களா, அது எல்லாமே போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து வெங்காயம் வந்து போடுறோம். வெங்காயத்தில் வந்து பச்சை மிளகா எப்போவுமே இவங்க வந்து பீகார் ஸ்டைலில் வந்து பண்ணுவாங்க. அது ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி செய்யும்போது காரம் வந்து அது அதிகமாக இல்லை. உங்களுக்கு ஒரு வேளை காரமாக தோணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போது அவங்க வந்து ஒரு எட்டு மிளகா போட்டிருக்காங்க. நீங்கள் வந்து மேக்ஸிமம் ஒரு ரெண்டு மூணு மிளகா அந்த மாதிரி போட்டுக்கோங்க. இவங்களது ரூம் வந்து ரொம்ப குட்டி ரூம் தான். எப்பயாவது நான் உங்களுக்கு வந்து ஹோம் டூர் போடும்போது உங்கள்கிட்ட அந்த ரூமும் வந்து அவங்கக்கிட்ட பர்மிஷன் கேட்டு அந்த ரூமும் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இப்போதைக்கு வேண்டாம். சின்ன கேஸ் தான் வச்சுருக்காங்க. சின்ன கேஸ் வச்சு சமைக்கிறது வந்து அவ்வளோ சூப்பராக பண்ணுவாள். எங்கள் வீட்டுக்கே வந்து அவ்வளோ ஸ்மெல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து தக்காளி வந்து போட்டுப்பா. இந்த மாதிரி ரொம்ப வந்து வெங்காயத்தை வந்து ஃப்ரை பண்ணணுன்ற அவசியமே இருக்காது. ஓரளவுக்கு வந்து ஃப்ரை ஆனாலே பரவா போதும். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து இவங்க ரெடிமேடாகவே வச்சுப்பாங்க. நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக கூட வந்து அரைச்சிக்கலாம். கொஞ்சம் நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சின்னா கொஞ்சம் டேஸ்ட்டுமே இன்னும் நல்லா நேச்சுரலாக வரும். இது வந்து அவங்க டப்பாலே வாங்கி வச்சு ஸ்டாக் வச்சு இது பண்ணுவாங்க. உப்பு தேவையான அளவுக்கு வந்து உப்பு போட்டுக்கோங்க. லாஸ்ட்டில் கூட தே கொஞ்சமாக போட்டு அதுக்கப்புறம் கூட தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நம்ம லாஸ்ட்டில் கூட ஆட் பண்ணிக்கலாம். இவங்க வந்து இந்த மாதிரி ஃப்ரை பண்ணும்போதே வந்து உப்பு போட்டுட்டா. இப்போ வந்து சிக்கன் இருக்குது பார்த்தீங்களா, ஆஃப் கிலோ சிக்கன் ஃபுல்லாகவே வந்து இதில் நம்ம வந்து இதில் எந்த ஒரு மசாலாவும் ஆட் பண்ணக்கூடாது. முதல்ல வந்து சிக்கன் போட்டு பெரட்டி விட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வந்து தட்டு போட்டு மூடி வச்சதுக்கப்புறம் தான் அதுக்கப்புறம் என்ன பண்ணுறா அப்படின்றத நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். இதில் வந்து நீங்கள் இது கொத்தமல்லி அந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கிட்டாலும் பரவாயில்ல, அவகிட்ட இல்லை அப்படின்றதுனால இந்த மாதிரி வந்து போட்டிருக்காங்க. ஒடிசா ஸ்டைலில் வந்து எல்லாத்துலேயுமே வந்து உருளைக்கிழங்கு போடுவாங்க. இவங்க வந்து உருளைக்கிழங்கு போட மாட்டாங்க. இந்த மாதிரி தான் வந்து செய்கிறது. இது வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஸ்மெல்லும் சரி டேஸ்ட்டும் சரி. எனக்கு வந்து ரொம்பவே பிடிச்சிருந்த விஷயம். ஏன்னா வந்து அதிகமாக கறி சாப்பிட மாட்டேன். சிக்கனில் வந்து அதுலேயும் வந்து நான் பிரியாணி மட்டும் தான் சாப்பிடுவேனே தவிர எனக்கு இந்த மாதிரி பீசஸ்ஸு அந்த சிக்கன் அது எதுவுமே பிடிக்காது. எனக்கு போன டைம் எனக்கு செஞ்சு கொடுத்ததுனால தான் நான் உங்களுக்கு வந்து இது டீட்டெயிலாக சொல்கிறேன். இப்போ மூடிட்டு ஒரு எப்படியும் வந்து பதினஞ்சு நிமிஷம் வந்து வேக வச்சா வேக வச்சதுக்கப்புறம் தான் அதை பாருங்கள். அதை நல்லா ஓரளவுக்கு வந்து வெந்ததுக்கப்புறம் தான் கொஞ்சம் கிளறி விட்டுறா.
செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதனால தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து தேவையான மசாலாங்க உங்ககிட்ட என்னென்ன இருக்கோ அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மஞ்சள் தூள் வந்து போட்டு போட்டுக்கிறாங்க. மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் வந்து தனியா மசாலா ரெண்டு ஸ்பூன் தனியா மசாலா போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து மிளகாத்தூள் போட்டுக்கிறாங்க. ஆனால் ரொம்ப காரமாக இருக்கும், கொஞ்சம் நீங்கள் வந்து கம்மி பண்ணிக்கோங்க. பச்சை மிளகா கம்மி பண்ணிக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து மிளகுத்தூள் மிளகுத்தூளும் வந்து போடுறாங்க, சீரகத்தூள், அதுக்கப்புறம் வந்து சிக்கன் மசாலா, கரம் மசாலா, அதுக்கப்புறம் வந்து உங்கள்கிட்ட வேறு ஏதாவது மசாலா இருந்துச்சுன்னா வேறு அவ்வளோதான் போட்டதே. சிக்கன் மசாலா மட்டும் கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கிட்டா, மற்ற மசாலா எல்லாமே ஒன் அண்ட் ஆஃப் ஸ்பூன், ஒன்றரை ஸ்பூன் அந்த மாதிரி தான் வந்து போட்டுக்கிட்டா. அதை வந்து இந்த மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம் பாருங்கள். ஆனால் நேச்சுரலாகவே கலர் வந்துச்சு. நீங்களே பாருங்கள் எவ்வளோ அழகாக கலர் வருது அப்படின்னு சொல்லிட்டு. நானும் ஒரு வாட்டி இந்த மாதிரி செய்யணும்னு எனக்கும் ஒரு ஆசை வந்துட்டுருக்கு. நான் நான் சண்டே டைம் வந்து நான் மேபி எடுத்தேன் அப்படின்னா இதே மாதிரி தான் செய்யலான்னு இருக்கேன். பார்க்கலாம் செய்யலாமா என்னன்னு சொல்லிட்டு. நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி விடணும். உங்களுக்கு இப்போ வந்து தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது. நாம் என்ன பண்ணுறோம், உடனே தண்ணி ஊற்றிடுறோமா? ஆனால் அவங்க அப்படி ஊற்றவே மாட்டாங்க. இந்த மாதிரி நல்லா ஆயில் வந்து இந்த மாதிரி மேலே தேங்கணும், கீழெல்லாம் கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி இருக்கணும்னு சொன்னால் ரொம்ப அடி பிடிக்கக்கூடாது, அதுக்குன்னு கம்மியாக இருக்கக்கூடாது, மீடியமாக நம்ம ரொம்ப தீர மாதிரி இருக்கக்கூடாது. கொஞ்சமாக லைட்டாக பாருங்கள், இங்கே அடி பிடிச்சிருக்கு பார்த்தீங்களா, அந்த மாதிரி அடி பிடிக்கணும்னு சொன்னால் என்ன ஏதுன்னு தெரியல. அதனால் நீங்களும் அதே மாதிரி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இப்போ வந்து மூணு பேர் சாப்பிட்ற மாதிரி தண்ணி வந்து அளவாக வந்து ஊற்றிக்கிறாங்க. நீங்கள் நாலு பேர் செய்கிறீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். பாருங்கள், அதோட கலரும் பாருங்கள், அதோட டெக்ஸ்டரும் பாருங்கள், எவ்வளோ வந்து சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதே ப்ராசஸை நம்ம வேறு இதில் செஞ்சு கூட பார்க்கணுன்னு எனக்கு ஒரு ஆசை. வேறு எதில் செய்யறதுன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு ஏதாவது ஆப்ஷன்ஸ் இருந்துச்சுன்னா எனக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் சப்பாத்தி செஞ்சுருந்தா அது செய்யறது நான் காட்டவே இல்லை. கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். அவள் சூப்பராக செய்கிறா. லாஸ்ட்டில் வந்து குழம்பு எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. அவங்க சாப்பிடும்போது அங்கே இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இதோட முடிச்சுக்கிட்டேன். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா please like and share, subscribe பண்ணி பாருங்கள். Thank thank you so much. Support பண்ண எல்லா நல்லா உள்ளவங்களுக்குமே ரொம்ப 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 நன்றி. இது வந்து டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் நீங்களும் செஞ்சு சாப்பிட்லாம். ஏன்னா செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் போன வாட்டி செஞ்சதுனாலே தான் நான் அவகிட்ட சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி சிக்கன் செய்கிறேன் அப்படின்னா எனக்கு வந்து சொல்ல நான் வீடியோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவ்வளோ செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் அதை ட்ரை பண்ணலாம் இல்லைங்களா? அதனால தான் நான் வந்து இதை வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன்.
நாளைக்கு நம்ம வந்து நீங்கள் கேட்ட கொஸ்டினுக்கான பதில் வந்து நாளைக்கு நான் உங்ககிட்ட சொல்கிறேன். மறக்காமல் வந்து யாரும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, பை பாய் எல்லாருக்கும். இஷ்கு ஆல் குட் நைட் எல்லாருக்கும். ரொம்ப லேட் நைட்டில் வீடியோ போடுறேன். யார் மார்னிங் பார்ப்பீங்களா இல்லை நைட் பார்ப்பீங்களான்னு தெரியல. நைட் பார்க்குறாங்களாம் நான் நைட் பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தம்ஸ் அப் கொடுங்க. பார்க்கலாம் எவ்வளோ பேர் வந்து தம்ஸ் அப் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. Bye bye, good night, sweet dreams எல்லாருக்கும். இஷ்கு ஆல்.